எடுத்ததுமே என்னடா இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறேன்னு நீங்க நினைக்க வேணாம். எனக்கு எல்லாருடைய ஆர்வமும் வந்து ஏன் இப்படி ஒரு கோர விபத்து நடந்தது?
பூமியில் இந்த இடம் அமைந்திருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்தினுடைய அச்சாம்ச ரேகாம்சத்திற்கு தக்கவாறு கிரகங்களுடைய பார்வை அல்லது சேர்க்கை.
தனி மனித ஜாதகத்துக்கு இடம் இல்லைங்கும் போது இங்க ஜாதகமே நமக்கு தேவையில்லையே, இயற்கை விட்ட வழி.
அதுதான் நான் சொன்னேன்ல, நீங்கள் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளை இங்கேருந்து இங்கேயும் கொண்டு வந்து உட்கார வைக்குது, நீங்கள் எதுக்கு இங்கே வரணும்? இந்த செவ்வாயின்ற கிரகமும் சனின்ற கிரகமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்தாலும் சரி பார்த்தாலும் சரி அங்கே அழிவு நிச்சயம் அப்படின்னு உறுதி. ஒவ்வொரு நாளும் ராகு காலம் யமகண்டம் மாறித்தான் வரும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு நாள் ராகு காலம் யமகண்டம் பார்த்து நம்ம போக முடியுமா?
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் சார்ந்த நிறைய நபர்களை நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஜோதிடர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரும்பாலும் நிறைய ஜோதிடர்கள் அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் இதுல பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஜோதிடர்களுக்கெல்லாம் அரசரா இருக்கக்கூடிய நபரை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். ஆமாங்க, வாசி யோகி ஜோதிட அரசு டாக்டர் PA Ponnaiya சுவாமிகள் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கமும் வாழ்த்துக்களும்.
சார், இன்னைக்கு நிறைய விஷயங்கள் எல்லாமே உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்கும். எடுத்ததுமே என்னடா இந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறேன்னு நீங்க நினைக்க வேணாம். எனக்கு எல்லாருடைய ஆர்வமும் வந்து ஏன் இப்படி ஒரு கோர விபத்து நடந்தது, எதனால, ஜோதிட ரீதியா இதுக்கு என்ன தீர்வு இருக்கு, ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்திருக்கோம். இந்த ஃபிளைட் ஆக்சிடென்ட் இல்லைங்களா சார், இது எதனால சார் இப்படி ஒரு சம்பவம்?
இல்லையா? இந்த சம்பவம் நடந்தது வந்து நான் ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு செய்திகள் பார்க்குறதுக்கு உண்டான சமயம் கிடைக்கல. பட் இது ஒரு துயர செய்தி. இதில் இறந்த ஆன்மாக்களுக்கு அந்த ஆத்ம சாந்தி கிடைக்கிறதுக்காக இறைவனை பிரார்த்தித்தோம். ஏன்னா அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. இப்போ இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை நம்ம யோசிக்கிறோம். எப்படி அப்படின்னா, இப்போ அந்த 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 விமானத்தில் பயணம் பண்ணவங்க அத்தனை பேர்த்துக்குமே தனித்தனி ஜாதகம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இந்த ஆரோஸ்கோப் எல்லாருடைய ஆரோஸ்கோப்பும் ஒரே மாதிரி கிடையாது. அப்போ அத்தனை பேருடைய ஜாதகத்துலேயும் நேற்று வந்து மரண யோகமா கேள்வி கேட்கணும். இங்கே ஒரு பெரிய கேள்வி கேட்டால் தான் இதுக்கு தீர்வு அப்படின்றதே கிடைக்கும். அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 3 குழந்தைய மனைவியோடு போகக்கூடிய அதெல்லாம் மனசை அப்படியே சுக்குநூறாக உடைக்கிற செய்தி அது. எவ்வளவு கனவுகளோடு அவர் இருந்திருப்பார் இல்லையா?
அதுவும் அவ்வளோ வருஷமா பிரிஞ்சு ஒரு 2-3 வருஷம் வந்து அவங்க தனியா வேற
பிரிஞ்சிருந்து அதை விட சொந்தக்காரங்களுக்கு பூரா ஃப்ளைட்டுக்குள்ளே இருந்து ஒரு செல்ஃபி எடுத்து கொடுத்துருக்கிறார். அந்த அவங்க முகத்தை பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சி. ஆனால் சன நேரத்தில் என்ன நடந்துருச்சு, அந்த அப்படியே இது. அப்போ அதில் இருந்த அத்தனை பேருடைய ஜாதகத்துக்கும் நேற்று உயிர் போகணுன்ற ஒரு கண்டம் இருந்துச்சா? இல்லை, கிடையாது. அப்படி இல்லை. இதுக்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, இப்போ வளசரவாக்கம்னு இருக்குது, இந்த ஏரியா இருக்குது. இந்த ஏரியாவில் பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறாங்க. பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறாங்கன்னா வியாபார ரீதியிலும் சரி, தொழில் ரீதியிலும் சரி, மற்ற எல்லா தொழில்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மக்கள் இந்த பகுதியில் வாழ்கிறாங்க. பட் ஒரு அரசியலில் லீட் பண்ணக்கூடிய ஒரு கட்சி என்ன செய்யுது, வளசரவாக்கத்தில் கடை அடைப்பு அப்படின்னு போடுறாங்க, ஸ்ட்ரைக் அப்படின்னு போடுறாங்க. இப்போ இந்த வளசரவாக்கத்தில் இருக்க அத்தனை வியாபார ஸ்தலங்களும் அடைக்கப்படுது இல்லையா? அப்போ அவன் தனி மனித ஜாதகத்தில் அவன் கடை ஓப்பன் பண்ணியிருக்கான், அவன் வியாபாரம் நல்லா இருக்குன்னு திறக்கிறான், வியாபாரம் நல்லா இருக்குன்னு கடையை ஓப்பன் பண்ணுறான். அப்போ ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு விதமான தொழில்துறையில் இருக்காங்க. ஆனால் அத்தனை பேர்த்தையும் ஒரு அரசியல்வாதி பந்த் அப்படின்னு சொல்லி அடைக்க வச்சாங்க. இப்போ எப்படி இது? அப்போ தனி மனித ஜாதகம் இங்கே வேலை செய்யலையா? கேள்வி கேளுங்க பாருங்க. அப்போ எல்லாத்தையும் அடைச்சிட்டான்ல, வளசரவாக்கமே அடைச்சி கிடக்கு. இதில் யாரும் தனிப்பட்ட முறையில் கதவை திறக்க முடியாது. அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த சம்பவம் நடக்கணும்னு தீர்மானிக்கிறதே நாம் இல்லை. இந்த பூமியில் இந்த இடம் அமைந்திருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்தினுடைய அச்சாம்ச ரேகாம்சத்திற்கு தக்கவாறு கிரகங்களுடைய பார்வை அல்லது சேர்க்கை, இதுதான் அந்த சம்பவத்துக்கு காரணம்.
கிரகங்களுடைய பார்வையும் சேர்க்கையும்
சேர்க்கையும் தான் காரணம். அப்போ கிரக சுழற்சி, கிரகம் ஒரு இடத்த நிற்க போகிறதில்ல, அது வானமண்டலத்தை சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. நம்ம பிறந்த நேரத்தை வச்சு ஒரு ஜெராக்ஸ் மாதிரி ஒரு ஜாதகத்தை எடுத்து தான் வச்சுக்கிறோம். பூமி பொன்னையா நீ பிறந்துட்ட, நான் கிரகம் இப்படி நின்று உனக்கு அருள் பாலிக்கிறேன் இல்லை, அது வேலையை அது பார்த்துக்கிட்டு இருக்கு. நாம தான் ஜெராக்ஸ் எடுத்து வைக்கிறோம், அதுக்கு நாம் நல்லது கெட்டது பார்த்துக்கிறோம். குஜராத் நிலநடுக்கம்னு நடந்துச்சு, மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஒரு நிமிஷத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டாங்க. அப்போ எவ்வளோ மக்கள் இறந்தாங்க. அப்போ நாம் வாழுகின்ற இடம் இருக்கு இல்லையா, இந்த வாழுகின்ற இடம் இந்த பூமியில் எந்த இடத்துல இருக்குது, அந்த இடத்தினுடைய அச்சாம்ச ரேகாம்சத்திற்கு தக்கவாறு இந்த கிரகங்களுடைய சுழற்சியும் பார்வையும் அதுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரேஸ் தான் காரணம். அது மாதிரி தான் எத்தனையோ விபத்துகள், விமான விபத்துகள் நடந்திருக்கு. ஏன் விமான விபத்து நடந்ததுக்கு பின்னாடி ஒரு தடயமும் தெரியாமல் ஒரு சின்ன தகரத்தை கூட எடுக்க முடியாமல் கிடந்து அதோட இது கடலுக்கடியில் ஏதோ கிடந்து இப்போ எத்தனையோ ஆண்டுகளுக்கு பின்னாடியெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ இந்த சம்பவங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்கணும். இப்போ தனி மனிதனுடைய ஜாதகங்க வேலை செய்யலை, அப்போ கிரகங்களுடைய நகர்வு, சுழற்சி, பார்வை, சேர்க்கை, இதுதான் காரணம். இப்போ ராசி மண்டலத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ சனி பகவான் மீனத்துக்கு உள்ளே வந்துட்டார், மீனத்தில் இருக்கார். இப்போ மீனம் வந்து ஒரு கடல் ராசி, அது ஒரு சமுத்திரம். இந்த இடத்துல இந்த சனி பகவான் யாருன்னா இவர் தான் வாயு தத்துவத்தின் அதிபதி. இப்போ இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துடுறார். இவர் வாயு தத்துவத்தின் அதிபதியாக இருக்கிறவர் ஜல தத்துவத்தோடு இணைகிறார்.
அப்படின்னா கடல் கொந்தளிப்பு அப்படின்றது நடக்கணும். அப்போ புயல் தான் அது. அப்போ பெரும் புயலால் இந்த பூமியில் சில அழிவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்றத நம்ம தீர்மானிச்சிடலாம். அப்போ ஏன் இந்த வானமண்டலம் வானூர்தி அப்படின்னா இது காற்றில் போகிறது தானே. அப்போ பஞ்சபூத சக்தியில் எப்படி பிரிச்சிருக்கான்? ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சமாக இருந்தாலும் சரி, பஞ்சபூத சக்தியினுடைய ஆளுமை தான். அப்போ பஞ்சபூத சக்தியை கிரக ரீதியாகவும் பஞ்சபூதங்களை பிரிச்சிருக்கிறான், ராசி மண்டலத்திலையும் பஞ்சபூதங்களை பிரிச்சிருக்கிறான். இது ஒன்றோடு ஒன்று உறவாடும் போது ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றம் இருக்கு இல்லையா, அதுதான் பிரச்சனை.
சரி, இப்ப நீங்க பேசுறப்ப சொல்லியிருந்தீங்க, இது வந்து தனி மனித ஜாதகத்துக்கு அங்க இடம் இல்லை, இயற்கையினுடைய விஷயம்தான்.
ஆமாம்,
அப்ப தனி மனித ஜாதகத்துக்கு இடம் இல்லைங்கும் போது இங்க ஜாதகமே நமக்கு தேவையில்லையே, இயற்கையை விட்ட வழியில் நம்ம போயிடலாம்.
அதுதான் நான் சொன்னேன்ல, நீங்கள் எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளை இங்கேருந்து இங்கேயே கொண்டு வந்து உட்கார வைக்குது இந்த பூமி, நீங்கள் எதுக்கு இங்கே வரணும்? அப்போ இந்த இடத்தினுடைய ஈர்ப்பு சக்தியும் உங்களுடைய கிரக ஈர்ப்பு சக்தியும் ஒன்று சேருது. நல்லா முன்னேறிய ஜாதகங்களை பூரா பாருங்களேன், அவங்களாம் இடம் விட்டு இடம் வந்தவங்களாக தான் இருப்பாங்க. பாடுபட்டு மிகப்பெரிய உயர்ந்த நிலையை கொண்டு வரும். காரணம் என்னென்னா, உங்களுக்குரிய உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் அதில் இருக்கும். அந்த கிரகம் உங்களை எங்கே கொண்டு வந்து உட்கார வச்சா உங்களை உயர்த்தலாம்னு அது தீர்மானிக்கும். அப்போ அங்கே கொண்டு வந்து உட்கார வச்சோடனே இந்த பூமிக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி, காந்த சக்தி இருக்கு இல்லையா, அதை அங்கே உங்கள் உட்கார வச்சு தூக்கிடும். இப்போ எதிர்மறையான ஒரு இடத்துல போய் உட்காந்தீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி எந்திரிக்க முடியாது. இதுதான் மேட்ரு. இப்போ ஊட்டிக்கு போகிறீங்க, கல்லூரி மாணவர்கள் வந்து தெற்கிருந்து ஒரு கல்லூரியிலேருந்து ஒரு மாணவர்கள் வந்திருக்காங்க, வடக்கிருந்து ஒரு கல்லூரியிலேருந்து ஒரு பெண்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க எல்லாமே பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்க சுற்றி பார்க்காங்க, அழகை ரசிக்கிறாங்க. ஆனால் அதில் பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க ரசனையில் இருக்கும்போது ஒரே ஒரு பெண் மட்டும் இந்த கூட்டத்தில் இருக்க ஒரு பையனை மட்டும் இப்படி ஒத்து பார்த்து ஒரு சிரிக்குது இல்லையா? இவன் யாருன்னே தெரியாது. இந்த பொண்ணு அந்த பையனை பார்த்த உடனே அந்த ஈர்ப்பு, இவன் கரெக்டாக அந்த பிள்ளையை அப்படி திரும்பி பார்க்குறான். இது ஈர்ப்பு சக்தி தானே. அப்போ அந்த பொண்ணு சிரிக்குது, இவனும் சிரிக்கிறான். பார்க்க விட்டு வெளியே போகிறதுக்குள்ள ரெண்டு பேர்த்துக்குள்ள நம்பர் வாங்கிக்கிறதோ அல்லது ஏதோ அறிமுகமோ ஒன்று நடந்துருது. இவன் தெற்க போயிடுறான், அந்த பிள்ளை வடக்க போயிடுது. தகவல் தொடர்பில் வந்து அவங்க காதலிக்கிறாங்க. இந்த பிள்ளை யாருன்னே தெரியாது, இவன் யாருன்னே தெரியாது. அப்போ ஊட்டின்ற ஒரு இடத்துக்கு போனவுடனே அந்த இடம் இவங்களுடைய இவ்வளோ ஒன்று சேர்த்துக்குது. ஆனால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இது ஒரு காரணம் அல்ல.
எப்பயுமே விந்துநாதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த விந்துநாதத்துடைய வாசனை எந்த மகரந்த சேர்க்கையோடு அல்லது எந்த இதோடு சேருதோ அது மட்டும்தான் கனெக்டிவிட்டி ஆகும். இல்லாட்டி கனெக்டிவிட்டி ஆகாது. ஆமாம், எத்தனையோ பிள்ளை இருக்குல்ல, அவன் எத்தனையோ பிள்ளைகளை பார்த்துருக்கலாம்ல, இவனை விட அழகானவெல்லாம் கிடைக்கான். ஆனால் இவளுக்கு அவனை பார்த்து தான் அந்த ரசனை. அப்போ இந்த இயற்கையினுடைய சூட்சுமம் யாரை எங்கே எப்போது எப்படி இணைக்க வேண்டும் என்பது இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் விதி இருக்குது, நாம் இல்லை.
இந்த பிரபஞ்சத்தினுடைய செயல்ல இப்ப இந்த விமான விபத்துக்கு வந்தோம்னாங்க சார், ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் பக்கம் பயணம் செஞ்சாங்க. ஆனா அதுல ஒரே ஒரு நபர் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பி இருக்கு.
உயிர் தப்பியிருக்காரு. அதை விட இன்னொரு நியூஸ் தெரியுமா? அந்த ஃப்ளைட்டில் ஏற வேண்டிய ஒரு பொண்ணு டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு 10 நிமிஷம் டிலே ஆகி ஃப்ளைட்டை விட்டுருச்சு. இல்லாட்டி அந்த ஃப்ளைட்டில் ஏற வேண்டியது அந்த பிள்ளை, அது தப்பிச்சிருச்சா இல்லையா? அப்போ அது எது? அப்போ அந்த பிள்ளையை காப்பாற்றுனது யார்? இப்போ யோசிச்சு பாருங்களேன். பட் இதில் என்ன அப்படின்னா, இயற்கையினுடைய சூழலில் அந்த இடத்த நீங்கள் ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா சரி, ஒவ்வொரு செயலும் அது அந்த இயற்கையின் தத்துவார்த்த அடிப்படையில் தான் இது இயங்குது. கிரக நிலைகளை வானமண்டலத்தில் ஆய்வு பண்ணி அதை கரெக்டாக நம்ம ஆளுகை எப்படி கொடுத்துருக்கான்? இந்த காலம் ராகு காலம், இந்த காலம் யமகண்டம், இந்த காலம் குளிகன் காலம் கொடுத்துருக்கானா இல்லையா? ஒவ்வொரு நாளும் ராகு காலம் யமகண்டம் மாறித்தான் வரும் இல்லையா? மாறித்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் ராகு காலம் யமகண்டம் பார்த்து நம்ம போக முடியுமா? போக முடியாது. இப்போ ஒருத்தர் ஒரு அடிபட்டு கிடக்கிறாரு, அவரை போய் நம்ம தூக்கிட்டு ஐயோ யமகண்டம் நடக்கு ஆஸ்பத்திரியெல்லாம் கூட்டிகிட்டு போகாதீங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ நீ இயற்கையோடு தானே வரணும். அப்போ அப்படி நடக்கும்போது இந்த கிரக நிலைகள் ஒன்றுக்கொன்று பார்க்கும்போது அல்ல ஒன்றுக்கொன்று சேரும்போது ஏற்படக்கூடிய புவியியல் மாற்றங்கள். காற்று அப்படின்னா ஒன்று புயல், இன்னொன்று சூறாவளி. இந்த ரெண்டுமே என்ன செய்யுது? அழிவுக்கு சொந்தமானது. தென்றல் என்னைக்காவது அழிக்குமா? அப்போ தென்றலை எப்படி சொல்கிறான்? அதை காதலோடு சேர்த்து சொல்கிறான். காதலோடு கூடுதலாக மகிழ்ச்சிக்கு சொல்கிறான் தென்றலை, இல்லையா? ஆனால் புயல் அடிக்கும்போது புயலே கொஞ்சம் நுகண்டு வா சொல்கிறானா? ஆமாம். ஆனால் இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேயோ இந்தியாலேயோ அல்லது இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆசியா கண்டத்தில் பெரும்பகுதியெல்லாம் சூறாவளிக்கு இடமே இல்லை. அப்போ நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்குள்ளே போயிட்டீங்கன்னா சூறாவளினால அழிவு இருக்குது. அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் அந்த சூறாவளியினுடைய அழிவு. பெரும்பாலும் அங்கே புயல் கிடையாது, சூறாவளி தான். ஆனால் நம்ம பகுதியில் புயல் உண்டு, வெள்ளம் உண்டு. இப்போ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஏன் தட்பவெப்ப நிலையிலேருந்து மாறுது? அப்போ அந்த ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தி தான் அதை பிரிச்சிருக்கான். நெருப்பு, நிலம், காற்று, ஜலம் அப்படின்னு பிரிச்சிருக்கான். இந்த செவ்வாயின்ற கிரகமும் சனின்ற கிரகமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்தாலும் சரி பார்த்தாலும் சரி அங்கே அழிவு நிச்சயம் அப்படின்னு உறுதி. அதனால் பெரும்பகுதியான அழிவுக்கு காரணம், இயற்கை உபாதைக்கு காரணம், ஒரு தனி மனித வாழ்க்கையிலையும் சரி இந்த பூமியிலையும் சரி சனி செவ்வாய்க்கு தான் முக்கியம்.
அது ரெண்டும் இணைந்திருந்தா இப்ப பிரச்சனை.
ஆமாம், இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர் நினச்சாங்கன்னா சரி எதை வேணாலும் அழிப்பாங்க. அப்போ இந்த இடத்துல சனி மீனத்தில் இருக்கார், செவ்வாய் சிம்மத்தில் இருக்கார். இவருக்கு நம்ம ஆட்கள் என்ன எடுத்திருக்கான், கிரகங்களுக்கு பார்வைன்னு எடுத்திருக்கான். பார்வைன்னா ஒரு குறிப்பிட்ட டிகிரி தான். இந்தந்த டிகிரியில் இருக்கும்போது இது இந்த மாதிரியான ஒரு வேதியியல் மாற்றத்தை கொடுக்கும்னு எடுத்திருக்கான். அப்போ இந்த செவ்வாய்க்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை இந்த செவ்வாய் பார்க்கிறது. அப்போ இங்கே இயற்கை சீற்றத்தால் அழிவு உண்டு. அதை விட என்னன்னா, ராகு வந்து கும்பத்து, இது காட்டுராசி. இப்போ ராகு கும்பத்தில் வர சனிக்கு ராகுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இல்லை, நெருக்கமாக தான் இருக்காங்க. இந்த செவ்வாய் ராகுவை பார்க்க, அப்படியே 8ஆம் பார்வையாக சனியை பார்க்க, இது மேலும் இதே மாதிரி பல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு.
இப்ப அதுக்கான ரெமெடிஸ் ஏதாவது இருக்கும் இல்லைங்களா? இப்ப ஏதாவது ஒரு பரிகாரங்கள் பண்றதுனால இதை நம்ம
இல்லை, இப்போ தனி மனிதனுக்கு தான் நீங்கள் வந்து வழிபாடு பரிகாரம்னு பண்ணலாம். பிரபஞ்சத்துக்கு என்ன வழிபாடு பரிகாரம் பண்ணுவீங்க? யார் பண்ணுறது?
இப்ப நிறைய கூட்டு பிரார்த்தனைகள் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா?
அதெல்லாம் செய்யலாம். அது எப்போ செய்வாங்க தெரியுமா? இப்போ இந்த இயற்கை சீற்றம் நடந்தது ஏதோ, அதாவது எதிர்பாராத நேரத்தில் நடந்த சம்பவம் இது. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்றத இதை நம்ம தீர்மானிக்கலை. ஆனால் நம்ம எடுத்துருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் இங்கே நடக்கும்னு எடுக்க முடியாது. அப்போ இந்தியாவில் நடந்திருக்கு இல்லையா? இப்போ இந்த இடத்துல கூட்டு பிரார்த்தனை எப்படி வரும், எப்போ பண்ணுவீங்க அப்படின்னா, இப்போ நம்ம சென்னை மாநகரில் மக்களுக்கு ஒரு தொற்று நோய் வந்திருக்குன்னு வைங்களேன், ஒரு நோய்
இப்ப ரீசெண்டா கொரோனா கூட திரும்ப கூட வந்துட்டு
கொரோனாவில் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரியான நோய் வரும்போது நீங்கள் ஒரு பிரார்த்தனைக்கு அங்கே இடம் உண்டு.
விபத்துகளுக்கு இப்ப கூட்டு பிரார்த்தனைக்கும் இடம் கிடையாது.
விபத்துக்களை வந்து நீங்கள் அனுமானத்தால் தீர்மானிக்கலாம். அது தவறி போச்சுன்னா அப்போ இந்த விபத்து நடக்க போகுது, அதை தடுக்கிறதுக்காக நான் வந்து இந்த பரிகாரம் பண்ணேன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. நீங்கள் ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பின்னாடி தான், இப்போ நோய் வந்ததுக்கு பின்னாடி தான் அதுக்கு தீர்வுக்கு வந்து பிரார்த்தனைக்கு போகிறீங்க. இந்த நோய் வரப்போகுதுன்னு தீர்மானிச்சா நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ண போகிறீங்க இல்லையே, சம்பவம் வேறு மாதிரி போயிருதா? அப்போ இங்கே பிரார்த்தனை அப்படின்றது யாருக்காக பிரார்த்தனை பண்ண போகிறீங்க, எதுக்காக பிரார்த்தனை பண்ண போகிறீங்க? சோமாலியா இன்றைக்கி வரை ஒரு வறுமை அப்படின்ற ஒரு சூழல் தானே இருக்குது. இத்தனை பணக்கார நாடுகள் இருக்குல்ல, அந்த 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 அதை வந்து தத்தெடுத்தா சொர்க்க பூமி ஆக்கலாம்ல, ஏன் ஆக்க முடியலை? இதை நீங்கள் கேட்டு பாருங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனால் பேசும்போது பூரா என்ன சொல்கிறோம், சோமாலியா மக்கள் சொல்லும் போதே நமக்குள்ள இறக்கம் வருது.
அதுக்கும் கிரகங்களுக்குமே சம்பந்தமா?
சம்மந்தம் உண்டு, அதுக்கும் கிரகத்துக்கும் சம்மந்தம் உண்டு. இது பூமியில் அது இருக்கக்கூடிய பகுதி இருக்குது பற்றியில, அதை வச்சு தான் அது.
இப்ப அந்த மக்கள்லாம் இடம் பெயர்றாங்க அப்படிங்கிறப்போ
ஏன் அந்த இடத்துல வெளியே போனவன் நல்லா தானே இருக்கேன் இல்லையா? இப்படி யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு சம்பவத்திற்காக நம்ம பிரார்த்தனை பண்ண முடியாது. அப்போ ஒரு நோய், ஒரு சங்கடம் அப்படின்னா சரி இதை இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு கூட்டு பிரார்த்தனை நம்ம பண்ணலாம்.
அப்ப இதுக்கான தீர்வு என்னதுன்னு சொல்றீங்க சார்? அப்ப நம்ம அது வருது அப்படிங்கும்போது அதை அனுபவிச்சுதான் ஆகணுமா?
இயற்கையை நீங்கள் தடுக்கவே முடியாது. ஒரு புயல் வரப்போகுது, நீங்கள் புயலை தடுத்துட முடியுமா? முடியவே முடியாது. இப்போ இங்கே தான் நம்ம யோசிக்கணும். அப்போ இதுக்குள்ளே ஒரு தனி மனித வாழ்க்கை எப்படி அமையுது அப்படின்றதுக்கு தான் போகணும். பிரபஞ்சத்தில் நாம்
ஸோ இப்போ இந்த இயற்கை அப்படிங்கிறப்ப இது எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஒரு விஷயம் பண்ணியாச்சு. ஆனா இதுக்கான முன்னறிவிப்பாவே வந்து இவருடைய மரணம் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடிஞ்சிருக்கு, ஆனா அவங்க கவனிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா?
உண்டு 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 உண்டு.
அது உண்மைதானா?
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 75 வயசு 76 வயசு அப்படின்ற நேரத்தில் உடல்நலம் சரியில்லைன்னா ஒருத்தர் வந்து கேட்குறேன், சாமி அப்பாவுக்கு ஆயுள் பலம் எப்படி அதை சொல்லுங்கள், உடல்நலம் சரியில்லாமல் இருக்கார், நாங்கள் ப்ரிகாஷனாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு கால்குலேஷன் பண்ணி இப்படி இருக்குப்பா, இந்த காலகட்டம் வரைக்கும் உங்கள் அப்பா இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்பயும் பாசிட்டிவாக தான் சொல்லணும். உங்கள் அப்பா இத்தனை வந்து செத்துருவான்னு சொல்லக்கூடாது, இவ்வளோ காலம் இருப்பார் அப்படி தான் சொல்லணும். அதையும் பாசிட்டிவாக தான் நம்ம எடுக்கணும். இதே இதில் இப்போ நீங்கள் இந்த இதை கொண்டு போங்க. இப்போ இதுக்கு வந்துட்டீங்க, இங்கே வாங்க. கருவுக்குள்ளே ஒரு குழந்தை இறந்து விடுகிறது. இதை கருச்சிதைவு அல்லது கருச்சேதம் அப்படின்னு சொல்லலாம். பிறந்து ஒரு 3 வயதில் சில குழந்தைகள் வந்து காய்ச்சல் வந்து மரணம் அடையலாம், அம்மை விழுந்து மரணம் அடையலாம் இல்லையா? இல்லை ஒரு சின்ன பச்சளை குழந்தை தண்ணி தொட்டிக்குள்ளே விழுந்து மரணம் அடைஞ்சு. இதெல்லாம் நம்ம கண்டு இந்த கண்டத்தை ஜாதகத்தில் எடுத்துடலாம். விபத்து அப்படின்றத எடுத்துடலாம். இந்த விபத்து எப்படி நடக்கும், எங்கே நடக்கும் அப்படின்றது நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த விபத்தை நம்ம வந்து ஒரு தனி மனித ஜாதகத்தில் எடுத்துடலாம். விபத்தை இந்த காலகட்டம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. அப்போ இந்த இயற்கை என்ற இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட விதியை ஒருபோதும் மனிதர்களால் மாற்ற முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க அடுத்ததும் வந்து விபத்துகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி, எந்த மாதிரியான விபத்துகள் இருக்குன்னு சொல்லி?
எஸ், இப்போ ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ செவ்வாய் சனி பார்வை, செவ்வாய் இப்போ இந்த செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய காலம் இந்த சனியை பார்க்கத்தான் செய்வார். இதே கன்னியில் வந்தாலும் சனியை தனிப்பட்ட முறையில் சப்தம பார்வையை பார்க்கத்தான் செய்வார். இந்த காலகட்டங்கள் பூராமே எப்போ இப்போ ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர்லாம் கொஞ்சம் இதாக இருக்கணும். அதை விட என்னென்னா ஜூலை 30ஆம் தேதிக்கு பின்னாடி ஆகஸ்ட் மாதம் வச்சுக்கோங்க, இவர் கன்னிக்குள்ளே வந்துடுவார் செவ்வாய்.
இப்போ என்னென்ன நடக்கும் பாருங்கள். ஒரு நம்ம பிரிகாசனாக ஒரு விஷயத்தை சொல்கிறேனே, இந்த செவ்வாய் தன்னுடைய 4ஆம் பார்வையாக தனுசை பார்ப்பார், சனி 10ஆம் பார்வையாக இந்த தனுசை பார்ப்பார். இந்த வீட்டதிபதி யாருன்னா குரு. அவர் மிதுனத்திலிருந்து ராகு சாரத்திலிருந்து இந்த வீட்டை பார்ப்பார். இந்த ராகு குரு தன் வீட்டை பார்த்தா தன் வீட்டை காப்பாற்றணும்ல, இவரால் காப்பாற்ற முடியாது. ஏன்னா இதை விட பயங்கரமான ஆள் 2 பேர் பார்க்குறான் இதை. செவ்வாய் சனி பார்வை யாராலையும் அந்த இடத்துல துப்பாக்கி தோட்டா மாதிரி, துப்பாக்கி தோட்டா அருவா வெட்டருவா வேல்கம்பு மாதிரி தான், அதுக்கெல்லாம் மாற்றமே கிடையாது. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? தனுசுல மிகப்பெரிய ஆலயங்கள் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, சட்டம் இங்கே இருக்குது, சாமியார் இங்கே இருக்கான், கோயில்கள் இங்கே இருக்குது, நிதித்துறை இங்கே இருக்குது, நீதி இங்கே இருக்குது. இத்தனை துறைகள்லையும் சில பிரச்சனைகள். இப்போ சட்ட ரீதியான இதெல்லாம், அதாவது நீதிமன்றங்களில் கூட சில சம்பவங்கள் நடக்கலாம். உயர்கல்வி சாலை, நீங்கள் யூனிவர்சிட்டி எடுத்துக்கங்க, இதில் பல சட்டங்கள் மாறலாம், சில பிரச்சனைகள் வரலாம், ஸ்ட்ரைக் வரலாம், பல கல்லூரிகள் வந்து ஸ்ட்ரைக் எடுக்கலாம். பல நல்ல மகான்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆதிக்கம் நிறைந்த ஆத்மார்த்தமான மடாதிபதிகள், சாமியார், இவங்களுக்கெல்லாம் இந்த இடம் சரியில்லாத இடம். அப்போ உயர்கல்வி சாலையில் பணிபுரியக்கூடியவங்க சில நேரத்தில் குற்றவாளி கூண்டில் நிற்க வரலாம். அப்போ நிதி நீதி ரெண்டையுமே கை வைக்க போகுது. இப்படியெல்லாம் இதுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ
இப்ப இந்த விமானமுமே கூட ஒரு மெடிக்கல் காலேஜ்ல தான் போயிட்டு இதாயிருக்கு இல்லையா?
ஆமாம் விழுந்தது. ஆமாம்
அதனால அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குங்களா?
ஆமாம், எப்படி சட்டம் இல்லாமல் இருக்கும்? அப்போ இங்கே செவ்வாய் எங்கே எந்த இடத்துல இருக்குது? சிம்மத்தில் தானே இருக்குது. இப்போ அதை விட என்னென்னா, இப்போ செவ்வாயும் கேதுவும் சிம்மத்தில் இணையுது. நீங்கள் குறிப்பிட்ட காலகட்டம் பாருங்களேன், இந்த கேன்சர்லேயே புது வகையான நோய் வந்து இப்போ தெரிய ஆரம்பிக்கும். ஏற்கனவே வந்து போன வருஷத்துக்கு முன்னாடி கணிக்கும்போது கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு முதல்ல நம்ம தான் சொன்னோம், கண்டுபிடிச்சிட்டாங்க இல்லையா? இப்போ எந்த வைரஸாக இருந்தாலும் சரி இலகுவாக காப்பாற்றுறதுக்கு உண்டான மெடிசன்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இயற்கை என்ன செய்யுது, நீ இதைத்தானே கண்டுபிடிச்ச, இதுக்கு மேலே ஒரு விஷயத்தை நான் கொடுக்குறேன்டான்னு இப்போ கொடுக்க போகுது.
ஆனா அதுக்கு மருந்து ஏதாவது கண்டுபிடிக்க முடியுங்களா?
இருக்கும். நீங்கள் சிக்கன் குனியான்னு வந்துச்சு, அதுக்கப்புறம் அதை விட மோசமான கொரோனா வந்துச்சுல. எப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேது அல்லது யுரேனஸ் அப்படின்னு 2 கிரகம் இருக்குது. கேதுன்றது நம்ம ஷேடோ பிளானட், யுரேனஸ் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா அதையும் நம்ம ஆளு கண்டு எடுத்து அதுக்கும் அதனுடைய ரியாக்ஷன் என்னன்றதை கொடுத்துருக்கான். அப்போ யுரேனஸ் புறாமே அந்த விருச்சிகத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டம் புறா பாருங்களேன், புது புது நோயாக உருவாக்கி விட்டு போகும். இப்பயுமே பார்த்தீங்கன்னா Saturn and Neptune is in pieces. மீனத்தில் சனி நெப்டியூன் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போ மிகப்பெரிய இயற்கை சீற்றங்களை பேரழிவுகளை இது கொடுக்க போகுதுன்னு அர்த்தம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சனி வந்து மீனம், சனினா வயதான, மீனம் வந்து காலபுருஷனுடைய 12ஆம் இடம். 12ஆம் இடம்ன்றது தனிமை, தனித்திருத்தல், ஏன்னா யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒதுங்கி இருக்கிறது அப்படின்னு ஒரு சூழல் வைங்களேன். இப்போ பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டிலே சில சம்பவங்கள் நடக்குது. வயதானவங்க தனிமையாக இருக்கிறவங்கள பார்த்து அவங்கள அட்டாக் பண்ணி அவங்ககிட்ட இருக்க உடைமைகள்லாம் பறிச்சுட்டு போகிற சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கா இல்லையா? அப்போ இது மூலமாக நம்ம வந்து இவங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, ஐயா வயசானவங்களா கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்க சொல்லணும், நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் இந்த சம்பவங்கள்லாம் இயற்கையோடு ஒத்து இருக்கக்கூடியது. இதுக்கு ஒரு பரிகாரம் தேடுறது அப்படின்றது இயற்கையில் இல்லை. ஆனால் ஒரு இயற்கையை வந்து நீங்கள் வணங்குறீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அது உறுதுணையாக இருக்கும்.
இப்ப தனிப்பட்ட மனிதர்கள் வந்து இயற்கை மேல பாரத்தை போட்டு அவங்கள வணங்கணும்னாலே ஓரளவு சுமூகமா இருக்கும்.
ஆமாம், உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது, ஒரு சங்கடம் வருது அப்படின்னா உங்களுக்கு உரிய ஒரு தெய்வ வழிபாட்டையோ அல்லது பிரயத்தினத்தையோ நீங்கள் தேடிக்கலாம். ஆனால் பிரபஞ்ச ரீதியாக இருக்கக்கூடிய சீற்றங்களை தடுப்பதற்கோ, இயற்கை சீற்றங்களை வந்து நம்ம தடுத்து நிறுத்துவதற்கோ அது படைத்த இறைவன் தான் அதுக்கு இதாக இருக்கும். நம்ம போய் என்ன செய்ய முடியும்? கடல் கொந்தளிக்குன்னா நம்ம போய் நில்லு, அதெல்லாம் இப்போ வரக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஸோ எல்லாருக்கும் நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களுக்கும் எல்லாருக்கும் மீறின சக்தி தான் காரணம்.
நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், பிரபஞ்சத்தில் தான் நாம் இருக்கோம், நமக்காக இல்லை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தில் நாம் வர்றோம், ஒரு கர்மமுனையோடு வர்றோம், இந்த தாய் தகப்பன் வயிற்றுல பிறக்கிறோம். நம்ம கர்மவினை எப்படியாவது எல்லாத்துக்குமே கல்யாணம் நடந்துருதா இல்லையே? எத்தனை பேர் கல்யாணம் பண்ணாமல் இருக்கான்? அப்போ பிறந்தவனுக்கு பூரா கல்யாணம் நடந்திருக்கலாம்ல. பிறந்தவன் பூரா கலெக்டர் ஆகிட்டானா? எல்லாருமே ஐபிஎஸ் ஆகிட்டானா? இல்லையே. அப்போ ஏன் மம்பட்டி பிடிக்கிறவன் இன்னும் மம்பட்டி பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கான். அதே மம்பட்டி பிடிச்ச வீட்டில் பிறந்த ஒரு பையன்தான் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக இருக்கான். இது எப்படி யோசிச்சு பாருங்க. அப்போ பிறக்கின்ற நேரம் விதிக்கின்ற விதி என்பது யாராலும் தடுத்துட முடியாது. நீங்கள் போய் ஒரு சாமியை கும்பிட்றீங்கன்னா உங்களுக்கு ஆறுதலுக்கு தான். ஆனால் உங்கள் ஜாதக ரீதியாக உங்களை வழிநடத்தக்கூடிய கிரகம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு செயலை நீங்கள் மாற்றி அமைக்க முடியுமா? இதுக்குள்ளே நிறைய கேள்வி இருக்குது. அப்போ நம்மளை நாத்தியவாதின்னு ஒதுக்கிடக்கூடாது. இதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. இயற்கை அதை எப்பையும் மாற்றவே முடியாது. அது ஆனால் இதை வச்சு இந்தந்த இடத்துல இந்தந்த இந்த இது நடக்கும்ன்றதை எடுக்கலாம். ஆமாம், நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். ட்வின் டவர் அடித்தது முன்னாடி சொல்லியிருக்கோம். நேபாள மன்னர் சுட்டு கொண்டதை முன்னாடி எடுத்திருக்கோம். குஜராத் நிலநடுக்கத்தை கொடுத்துருக்கோம்.
ஸோ எதையும் யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது, நடக்கிறது நடந்தே தீரும் அப்படின்னு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.